இறைவா நீயே அனைத்தும், இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும்.
வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்ப முக்கியமான விஷயத்த ஆழமா பார்க்க போறோம். இது வந்து பெரும் மதிப்பிற்குரிய அன்புடன் இடைக்காடர் சித்தர் பெருமானவர்கள் சொன்ன ஒரு ஒரு விசேஷமான தீப வழிபாடு பத்தினது.
ஆமாம்.
இந்த வழிகாட்டுதல் வந்து சித்தன் அருள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது அப்படிங்கிற மூலத்துல இருக்கு. மதுரை கூட்டு பிரார்த்தனையில அருளப்பட்டதா சொல்றாங்க. இன்னைக்கு நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த வழிபாட்டோட முறைகளை சரியா புரிஞ்சுக்கிறது, அப்புறம் இதனால கிடைக்கிறதா சொல்ற அந்த புண்ணியத்தோட முக்கியத்துவத்தையும் நீங்க தெரிஞ்சுக்கணும்.
வணக்கம். ஆமா, இந்த வழிபாட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி சித்தர்களோட பாரம்பரியம் பத்தி கொஞ்சம் சொல்லணும். அவங்க வெறும் ஆன்மீக வழிகாட்டிகள் மட்டும் இல்ல, குறிப்பா இந்த கலியுகத்துல பல எதிர்மறை விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதையெல்லாம் தாண்டி போக சில நடைமுறை சடங்குகளையும் கொடுத்திருக்காங்க. மூலத்திலேயே கெடுப்பதற்கே ஒருவன் இவ்வழியில் வராதே அவ்வழியிலே சென்றுவிடு என்று சொல்ற மாதிரி தவறான வழிகாட்டுகள் நிறைய இருக்கிற இந்த காலத்துல இது ரொம்ப முக்கியம்.
ம்.
இதுல இன்னொரு ஆச்சரியமான விஷயமும் சொல்றாங்க. அதாவது பக்தர்களோட கஷ்டத்தை குறைக்க சித்தர்கள் அவங்களோட புண்ணியத்தையே தராங்களாம். எங்களிடத்தில் இருக்கும் புண்ணியத்தை உங்களுக்கு வழங்குகின்றோம் அப்படின்னு அந்த மூலத்துல வர்றது அவங்களோட கருணையை காட்டுது. புண்ணியம்னா இங்க வெறும் நல்லது செய்யறது மட்டும் இல்ல, அது ஒரு ஒரு ஆன்மீக சக்தி மாதிரி, நம்ம பயணத்தை வேகப்படுத்துற, தடைகளை நீக்கிற ஒண்ணு.
ஓ, அப்படியா? அப்போ இறைவனை அடைய நிறைய வழி இருக்கு. ஆனா மக்கள் அதை சரியா பின்பற்றல, இல்லடா தப்பான வழிக்கு போயிடுறாங்கன்னு சித்தர் நினைக்கிறாராம். யாங்கள் வாருங்கள் வாருங்கள் என்று அழைக்கின்றோம், யாருமே வருவதில்லை அப்படின்னு அவர் கொஞ்சம் ஆதங்கத்தோட சொல்ற மாதிரி தெரியுது.
ஆமாம்.
இன்னும் வருத்தமான விஷயம், சிலர் பக்தி வழியிலேயே இருந்துகிட்டு அதையே குறை சொல்றாங்கன்னு அவர் சொல்றாரு. பக்தனாகவே இருந்து பக்திக்குள்ளே இருந்து குறை சொல்லி வாழ்றவங்கள மூலம் வந்து மூடன் அப்படின்னு சொல்லுது. அது கொஞ்சம் கடுமையான வார்த்தை தான். ஆனா ஒருவேளை அந்த மனப்பான்மையோட தீவிரத்தை உணர்த்துறதுக்காக அப்படி சொல்லியிருக்கலாம், ஒரு எச்சரிக்கை மாதிரி.
ம். ஆனா இதுல ஒரு நல்ல விஷயமும் இருக்கு. சித்தர்கள் வந்து வழிகாட்ட நாங்க இருக்கோன்னு உறுதி சொல்றாங்க. இதை அறிவிக்க நிச்சயம் யாங்கள் இருப்போம், அதனால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை, நாங்கள் இருக்கின்றோம் அப்படின்னு சொல்றாங்க. தவறான புரிதல்களை நீக்கி பக்தர்களை காக்கிறது தான் அவங்க நோக்கம்னு சொல்றாங்க. என் நேரத்திலும் பின் யாங்கள் வருவோம் உங்களை காக்க அப்படிங்கிறது சும்மா வார்த்தை இல்ல, அது ஒரு பெரிய வாக்குறுதி.
ம்.
புண்ணியம் சேர்க்கிறதுங்கிறது ரொம்ப நாள் ஆகும், பல வருஷம், ஏன் பல பிறவிகள் கூட ஆகலாம். ஆனா இங்க சொல்ற இந்த வழிபாடு இருக்கே, இது வந்து சித்தர்கள் தர்ற புண்ணியத்தோட உதவியோட அந்த பலன்களை கொஞ்சம் சீக்கிரமா அடைய உதவுற ஒரு வழி. இப்போ இருக்கிற சூழல்ல நல்லதை உங்களுக்கு எடுத்துரைக்க ஆள் இல்லையேங்கிற ஒரு குறை இருக்குன்னு மூலம் சொல்லுது. அப்புறம் ரிஷிகளோட வழிகாட்டுதலோட தாந்திரிகம் மாதிரி விஷயங்களை சரியா பயன்படுத்தினா ஆன்மீகத்துல நல்லா வளர முடியும்னு ஒரு குறிப்பு இருக்கு.
தாந்திரிகம்னா இங்க ஏதோ தப்பா நினைக்க வேண்டாம், பிரபஞ்ச சக்திகளை சரியா பயன்படுத்தி முன்னேற ஒரு வழிங்கிற அர்த்தத்துல சொல்லியிருக்காங்கன்னு நாம் எடுத்துக்கலாம்.
சரி சரி. அப்போ இந்த சரவணபவ தீப வழிபாட்டை பத்தி இன்னும் கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க. எப்படி செய்யணும் இத? முதல்ல பூஜை அறையில தரைய சுத்தம் செஞ்சுட்டு அங்க முருகனோட சரவணபவ நட்சத்திரத்தை வரையணும் சொல்றாங்க இல்லையா?
ஆமா, அதோட முறை இதுதான். முதல்ல தரையில அந்த ஆறு முனை நட்சத்திர வடிவத்தை வரைஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் நவதானியங்கள், அதாவது ஒன்பது வகை தானியங்கள், அதை ஒன்னா சேர்த்து அரைச்ச பொடி இருக்கும் இல்லையா, அந்த பொடியை எடுத்து அந்த வரைஞ்ச கோடு மேலேயே தூவி ஒரு கோலம் போடுற மாதிரி அந்த நட்சத்திர வடிவத்தை முழுசா உருவாக்கணும். மூலத்துல இத நவகிரக மாவு பொடின்னு சொல்றாங்க. ஒருவேளை இதுக்கும் கிரகங்களுக்கும் தொடர்பு இருக்கலாம்.
ஓ, நவக்கிரக மாவு பொடியா? சரி. அப்புறம் தீபம் ஏத்தணும். சரவண பவ இந்த ஆறு அட்சரங்களுக்கும் ஒன்னொன்னா அந்த நட்சத்திரத்தோட ஆறு முனைகளையும் இல்ல அந்த அட்சரங்கள் இருக்கிற இடத்துலன்னு வச்சுக்கலாமா, அங்க ஒவ்வொன்னுலயும் ஒரு தீபம். மொத்தம் ஆறு அகல் தீபம். நெய் இல்ல நல்லெண்ணெய் ஊத்தி ஏத்தணும்.
ஆமா.
இங்கதான் இது இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமா இருக்கு. அப்படி ஏத்துற ஒவ்வொரு தீபத்துக்கு அடியிலையும் ஒரு அரச இலைய வைக்கணும்னு சொல்லியிருக்கு. அரச இலைக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்குதானே ஆன்மீகத்துல?
ஆமா, நிச்சயமா. மூலத்துல எதுக்குன்னு காரணம் சொல்லல. ஆனா அது வழிபாட்டோட சக்திய கூட்டுறதுக்கா இருக்கலாம்.
சரி.
இது வந்து தினமும் செய்ய வேண்டிய ஒண்ணு. இந்த பூஜை செய்யும்போது மனச ஒருநிலைப்படுத்தி முருகா முருகா அப்படின்னு மனசு உருகி வேண்டிக்கணும். பூஜை செஞ்சது போக மிச்சம் இருக்கிற அந்த நவதானிய பொடி இருக்க, அதை வீணாக்க கூடாது. தினமும் ஓடுற ஆத்துலயோ இல்லனா எறும்பு, பறவை, பசு இந்த மாதிரி ஜீவராசிகளுக்கோ அதை கொடுக்கணும்.
ஓ, இது ஒரு தானம் மாதிரி.
ஆமா. இதோட தாத்பரியம் என்னன்னா, இது ஒரு விதமான ஜீவகாருண்ய செயல். இப்படி தினமும் செய்ய செய்ய புண்ணியம் அதிகமாகும்னு சித்தர் சொல்றார். இவைதன் செய்ய செய்ய புண்ணியம் பெருகும் பெருகும் அப்படின்னு ரொம்ப அழுத்தமா சொல்லியிருக்காங்க மூலத்துல. இது வெறும் சடங்கு இல்ல, மத்த உயிர்கள் மேல அன்பு காட்டுற ஒரு பயிற்சி மாதிரியும் இருக்கு.
ஓ, அப்படியா? இது தினமும் செய்யணும்னா எவ்வளவு நாளைக்கு செய்யணும்? ஏதாவது கணக்கு இருக்கா?
ஆமா, இருக்கு. ஒரு குறிப்பிட்ட காலம் சொல்லியிருக்காங்க. இந்த வழிபாட்டை தொடர்ந்து ஒன்பது நாளைக்கு செய்யணும். அந்த ஒன்பது நாள் முடிஞ்சதும், அதாவது நவதினங்களுக்கு பிறகு ஒரு நிறைவுச் சடங்கு இருக்கு. அது வரைக்கும் மிச்சம் இருக்கிற அந்த நவதானிய பொடிய ஒரு வாழை இலையிலயோ இல்ல பாக்கு மட்டையால செஞ்ச தட்லயோ வைக்கணும்.
சரி, ஒன்பது நாள் கழிச்சு அந்த பொடிய இலையில வச்சுட்டு அப்புறம்
அந்த வாழை இலை இல்லைன்னா பாக்கு தட்டுல ஒரே ஒரு தீபம் ஏத்தி அதை ஓடுற ஆத்து தண்ணியில நீரோட்டம் போற திசையில மிதக்க விடணும். அப்படி விடும்போது மனசார ஒரு பிரார்த்தனை சொல்லணும். இறைவா, அனைத்தும் நீயே, என்னுடைய அனைத்து கர்மங்களையும் பாவங்களையும் எடுத்துக்கொள் இறைவா, அருள் புரிவா இறைவா, புண்ணியத்தை இறைவா அப்படின்னு வேண்டிக்கணும்.
ஆத்துல விடணுமா?
ஆமாம்.
மூலத்துல ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க. நிச்சயம் ஆற்றின் பாதையிலே இட வேண்டும், இதை நீரோட்டத்தின் வழியாக மிதந்து செல்லமாறு விட வேண்டும் அப்படின்னு. இன்னும் முக்கியமா ஒவ்வொரு முறையும் இவை செய்தல் அவசியம்னு சொல்றாங்க. அதாவது ஒவ்வொரு தடவை ஒன்பது நாள் பூஜை முடிக்கும் போதும் இந்த கடைசி சடங்கு கண்டிப்பா செய்யணும்.
இந்த வழிபாட்டோட முக்கியத்துவத்தை பத்தி திரும்பவும் பேசும்போது புண்ணியத்தோட தேவை ரொம்ப அழுத்தமா சொல்லப்படுது இல்லையா? அதாவது இந்த பூஜையை செய்யறதுக்கே புண்ணியம் வேணுமா, அதனாலதான் சித்தர்களே அவங்க புண்ணியத்தை தர்றதா சொல்றாங்க. இதற்கும் புண்ணியம் வேண்டும், அதனால்தான் யாங்கள் புண்ணியம் தருகின்றோம் என்றுங்கிற வரி அதை தெளிவா காட்டுது.
ஆமாம்.
இது கேட்கவே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அப்புறம் இது மாதிரி இன்னும் நிறைய புதுமையான விஷயங்கள்லாம் இனிமே சொல்வோம்னு சித்தர்கள் சொல்ற மாதிரி இருக்கே. எவையும் இன்னும் புதுமையான விஷயங்களெல்லாம் யாங்கள் சொல்வோம் வருங்காலத்தில் அப்படின்னு.
ஆமா, அது வந்து அவங்க தொடர்ந்து வழிகாட்டுவாங்கங்கிற மாதிரி இருக்கலாம். இத இன்னும் கொஞ்சம் பெரிய கண்ணோட்டத்துல பார்த்தா, இந்த அறிவை நாம தெரிஞ்சுக்கிட்டதோட நிறுத்திக்காம அதை மத்தவங்களோட பகிர்ந்துக்கிறதோட முக்கியத்துவத்தையும் சித்தர் பெருமான் சொல்றாரு. இதனால் நீங்களும் கற்றுக்கொள்ளுங்கள், பின் மற்றவருக்கும் உதவுங்கள் அப்படின்னு நேரடியாவே சொல்றாரு.
ஏன் பகிர்ந்துக்கணும்னு சொல்றாரு?
ஏன்னா அப்படி பகிர்ந்துக்கும் போது புண்ணியம் இன்னும் அதிகமாகும்னு சொல்றாங்க. இந்த வழிகாட்டுதலை சொல்றவங்களுக்கும் புண்ணியம், அதை கேட்டு சரியா செய்யறவங்களுக்கும் புண்ணியம். உதவ உதவ அவர்களுக்கு புண்ணியம், அவர்களுக்கு புண்ணியம் சென்று கொண்டே இருக்குங்கிறது சித்தர் வாக்கு. இது எப்படின்னா ஒரு ஆன்மீக பொருளாதாரம் மாதிரி, கொடுக்க கொடுக்க குறையாம பெருகுது. மக்களை காப்பாத்த இது ஒரு வழின்னு சொல்றாரு. அப்பா, இவ்வாறுதான் காக்க முடியும் உங்களை.
ஹம்.
இதுக்கு நேர் மாறா தனக்கு தெரிஞ்சதை மத்தவங்களுக்கு சொல்லாம தனக்குள்ளேயே வச்சுக்கிற அந்த சுய நலத்தை அவர் ரொம்ப கடுமையா சொல்றாரு. மனிதன் இப்படித்தான் ஒருவனுக்கு மட்டும் சொல்லி சொல்லி பாவத்தை சம்பாதித்துக் கொண்டே இருக்கின்றான் அப்படின்னு அவர் வருத்தப்படுறது. அறிவை பகிர்ந்துக்கிறது எவ்வளவு முக்கியம்னு நமக்கு உணர்த்துது.
அப்போ இந்த ஒன்பது நாள் பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் தொடர்ந்து வீட்ல செய்யற மாதிரி ஏதாவது சிம்பிளா இருக்கா?
இருக்கு. வீட்ல பூஜை அறையிலயோ இல்ல ஒரு சுத்தமான இடத்துலயோ எப்பவும் ஒரு தீபமாவது எரிஞ்சுக்கிட்டே இருக்கிறது ரொம்ப நல்லது, உத்தமம்னு சொல்றாங்க. இல்லத்தில் ஒரு தீபமாவது எரிந்து கொண்டே இருக்க வேண்டும், இதுதான் உத்தமம் அப்படின்னு மூலம் சொல்லுது.
ஓ, அந்த தீபத்துக்கு கீழே ஏதாவது வைக்கணுமா?
ஆமா, அந்த தீபத்துக்கு அடியில இதே நவதானிய பொடிய கொஞ்சமா போட்டு வைக்கிறது நல்லதுன்னு சொல்றாங்க. நவதானியங்களையும் விட்டே அடியிலே தங்கிவிட அப்படின்னு மூலத்துல வருது. இது வந்து அந்த இடத்தோட தெய்வீக தன்மையை பாதுகாக்கிறதுக்கு உதவலாம்.
சரி சரி.
என்ற வழிபாட்டுக்கும் நம்மள சுத்தி இருக்கிற பிரபஞ்ச சக்திகளுக்கும் குறிப்பா கிரகங்களுக்கும் கூட தொடர்பு இருக்குன்னு சித்தர் பெருமான் சொல்றாரு. இதை ஏன் சொன்னேன் என்றால், பின் கிரகத்திற்கும் இதற்கும் சம்பந்தங்கள் உண்டு அப்படின்னு அவர் சொல்றத பார்த்தா, இது வெறும் சடங்கு மட்டும் இல்ல, இதுக்கு வானியல் ரீதியாவோ ஜோதிட ரீதியாவோ கூட சில தாக்கங்கள் இருக்கலாம்னு தோணுது.
அப்படியா?
ஆனா இதோட முழு பரிமாணத்தையும் இதோட முழு தாக்கத்தையும் நாம எடுத்தெடுப்புல புரிஞ்சுக்க முடியாது போல.
அதனால தான் போக போக நீங்கள் அறிவீர்களாகன்னு அவர் சொல்றாரு. இது எதை காட்டுதுன்னா, தொடர்ந்து நாம இதை செஞ்சுக்கிட்டு வரும்போது அனுபவத்துல தான் இதோட ஆழம் புரியும். இது ஒரு முடிவில்ல, ஒரு பயணத்தோட ஆரம்பம்.
ஆஹா, இந்த ஆய்விலிருந்து நாம முக்கியமா எடுத்துக்க வேண்டியது என்னன்னா, அன்புடன் இடைக்காடர் சித்தர் பெருமான் சொன்ன இந்த குறிப்பிட்ட ஒன்பது நாள் நவதானிய சரவணபவ தீப வழிபாடுங்கிறது புண்ணியத்தை அதிகப்படுத்திக்கவும் இந்த காலத்தோட சில எதிர்மறை தாக்கங்களை ஓரளவுக்கு சரி செய்யவும் உதவக்கூடிய ஒரு ஒரு சக்தி வாய்ந்த ஆன்மீக முறை. இத நாமளும் சரியா புரிஞ்சுகிட்டு கடைபிடிக்கணும். அதே சமயம் தகுதியான மத்தவங்களோட பகிர்ந்துக்கிறது மூலமா நமக்கும் நல்லது, நம்ம சமூகத்துக்கும் நல்லதுங்கிறது தான் இதோட சாராம்சம்.
இதுல இன்னொரு முக்கியமான கேள்வியும் எழும்புது. நீங்க கவனிச்சீங்களா? மூலத்துல ஒரு இடத்துல நிச்சயம், அதாவது பின் யாங்களே சில கர்மாக்களை அகற்றுவோம் அப்படின்னு வருது. அதாவது சில நேரங்கள்ல சித்தர்களே நேரடியா தலையிட்டு நம்மளோட சில கர்ம வினைகளை நீக்குவாங்கன்னு தெரியுது.
ஹம் ஆமா.
ம் அப்போ யோசிச்சு பாருங்க, ஒரு பக்கம் நாம இந்த மாதிரி வழிபாடுகள் செஞ்சு புண்ணியம் சேர்க்க முயற்சி பண்றோம். இன்னொரு பக்கம் சில சமயம் அவங்களே நேரடியா நம்ம கர்மாக்களை நீக்கிறதா சொல்றாங்க. அப்போ இந்த ரெண்டுக்கும் என்ன தொடர்பு? சித்தர்களோட அந்த நேரடி உதவி நாம செய்யற இந்த சடங்குகளால கிடைக்கிற புண்ணியத்தோட எப்படி சேருது? எல்லாத்துக்கும் மேல அந்த மாதிரி சித்தர்களோட நேரடி அருளை பெறுறதுக்கு நாம நம்மளை எப்படி தகுதிப்படுத்திக்கிறது? இது வந்து நாம எல்லாரும் ஆழமா சிந்திச்சு பார்க்க வேண்டிய ஒரு விஷயம்.
ஓம். அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.